வணக்கம் மக்களே, நான் உங்கள் Astro Gugan. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் பார்க்க போகிறது வாஸ்துவை பற்றின பேசிக் விஷயங்கள். வாஸ்துனா என்ன, வாஸ்து நம்ம வீட்டுக்கு தேவையான பேசிக் வாஸ்துக்கள் என்னென்ன மற்றும் வாஸ்து குறைபாடுக்கான பரிகாரங்களை பற்றி நம்ம பார்ப்போம். இந்த பதிவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் பதிவோட முடிவில் நீங்கள் நீங்களே உங்கள் வீட்டுக்கான வாஸ்து நிபுணராக ஆயிடுவீங்க. அதற்கு நான் கேரண்டி. சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. இந்த பதிவுக்குள்ளே போகலாம் வாங்க. இறை வணக்கம். சிறுவாபுரி முருகன் துணையோடும் என் தந்தையார் ராஜகுரு சுவாமிகளின் ஆசீர்வாதத்துடனும் எனக்கு ஜோதிடம் சொல்லிக் கொடுத்த அனைத்து குருமார்களின் பாதம் பணிந்தும் இந்த பதிவை நான் துவங்குகிறேன். வாஸ்துனா என்ன, வாஸ்து உண்மையா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு உண்மைங்க. வாஸ்துன்றது மிகவும் உண்மையானது. ஒரு வாஸ்து மிகுந்த ஒரு நல்ல வாஸ்து பிரகாரம் கட்டின வீட்டில் வசிக்கிறவங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜியும் பாசிட்டிவ் சிந்தனைகளும் அதிகமாக இருக்கும். அது அவங்க வாழ்க்கையை கண்டிப்பாக முன்னேற்றுங்க. இது அறிவியல் அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்ட உண்மைங்க. வாஸ்துனா என்னன்னு பார்ப்போம் வாங்க. நமக்கு எல்லாருக்குமே தெரியும், இந்த பூமி சூரியனை சுற்றிக்கிட்டே தன்னைத்தானே சுற்றிக்கிட்டே இருக்குன்றது எல்லாருக்கும் தெரியும். இந்த பூமிக்குள்ளே இருக்கிற நாமளும் அந்த பூமியோட சேர்ந்து சூரியனும் சரி நம்மளையும் சரி சுற்றிக்கிட்டே தாங்க இருக்கும். ஆனால் அது நமக்கு தெரியறது இல்லை. இது எல்லாருக்கும் புரிஞ் புரிஞ்ச விஷயம். இதில் நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டியது, இந்த பூமி நேராக நின்று பூ சூரியனை சுற்றி வரலங்க, ஒரு சாய்வான பகுதி எடுத்து சுற்றுது. ஸோ ஒரு ஸ்லாண்டிங் பொசிஷன் எடுத்திருக்கு. ஸோ இந்த ஸ்லாண்டிங் பொசிஷன் தான் நம்ம வாஸ்துக்கான உருவான காரணங்கள் காரணமாகும். இது என்னோட கருத்துங்க. நான் ஒவ்வொருத்தரும் வீடு கட்டும் போது இந்த பூமியோட ஸ்லாண்டிங் பொசிஷனுக்கு ஏற்றாப்புல அதை பேலன்ஸ் பண்ணி நம்ம வீடை கட்டும் போது நம்ம வீட்டுக்குள்ள பாசிட்டிவ் எனர்ஜிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நேர்மறை கதிர்கள் நல்லா உள்ள வருதுங்க. அது நேர்மறை எண்ணங்களை உருவாக்குது நம்ம வீட்டில். இதுதாங்க வாஸ்துக்கான அடிப்படை காரணம். இதுதான் அது அடிப்படை வாஸ்துன்னே சொல்லலாம். இதை இதை பேஸ் பண்ணி தான் நம்ம இன்னும் நிறைய படிக்க போகிறோம். நாம் வசிக்கும் வீடு நல்ல வாஸ்து பலம் பொருந்தியதாக இருந்தால் நம்ம ஜாக ஜாதகத்தில் உள்ள கிரகங்களால் ஏற்படும் பாதிப்புகள் அவ்வளவா நம்மளை பாதிக்கிறது இல்லைங்க. அதே நேரத்தில் தவறான வீட்டில் நம்ம வசிக்கும் போது நல்ல கிரக அமைப்புகள் நமக்கு இருந்தாலும் அது நமக்கு பெரிய வளர்ச்சியை தரதில்லைங்க. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். வாஸ்துவில் பேசிக்கான விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. எல்லோருக்கும் தெரியும், நாலு திசைகள்: கிழக்கு, தெற்கு, மேற்கு, வடக்கு. இது மாதிரி எட்டு திக்குகள். வாஸ்துல இந்த திக்குகள் ரொம்ப முக்கியம். எட்டு திக்குகள் இருக்குங்க. வடகிழக்கு, கிழக்கு, தென்கிழக்கு, தெற்கு, தென்மேற்கு, மேற்கு, வடமேற்கு, வடக்கு. இந்த எட்டு திக்குகளை கரெக்டாக மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த டயக்ராம் உங்களுக்கு வருது, பார்த்துக்கோங்க. இதில் இருக்கும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியங்க பேசிக்காக வாஸ்துக்கு. நம்மளுடைய ஒவ்வொரு மனையையும் இந்த நாலு திசை எட்டு திக்கை வச்சு பன்னெண்டு பகுதிகளாக நம்ம பிரிக்கணுங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்படி பிரிக்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. இப்போ உங்கள் வீட்டோட கிழக்கு பகுதியை எடுத்துக்கோங்க. இருபத்தி ஒரு அடி கொண்ட கிழக்கு பகுதியை எடுத்துக்குவோம். இந்த இருபத்தி ஒரு அடி கொண்ட கிழக்கு பகுதியை மூணாக பிரிக்கணுங்க. முதல்ல ஏழு ஏழு அடியாக மூணாக பிரிச்சுக்குவோம். இந்த ஏழு அடி, முதல் ஏழு அடி நம்மளோட வடகிழக்கு பகுதி வருங்க. அதுக்கப்புறம் நடுவில் இருக்கிறது கிழக்கு பகுதி, அது ஒரு ஏழு அடி. அதுக்கப்புறம் தென்கிழக்கு பகுதி, இது ஒரு ஏழு அடி. இந்த மூணு ஏழு அடியையும் நம்ம பிரித்து வச்சுக்கணும். மூணு டிவிஷனாக பிரித்து வச்சுக்கணும். இதுதாங்க மாதிரி ஒவ்வொரு சைடும் நம்ம பிரிச்சு, நாலு சைடும் நம்ம பிரித்து வச்சுக்கணுங்க. இதை பேஸ் பண்ணி தான் நம்மளோட வாஸ்துவே அமைய போகுது. ஸோ இதை நம்ம கவனமாக எத்தனை அடி இருக்கோ அதை மூணாக பிரித்து அந்த மூணை மூணு செக்மெண்ட்டாக ஒவ்வொரு திசைக்கும் நம்ம பிரித்து வச்சுக்கணும். நம்ம வீட்டோட நுழைவாயில் எங்கே அமைந்தால் சிறப்புன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம முன்னாடி சொன்ன மாதிரியே உங்களோட மனையை பன்னெண்டு பகுதிகளாக எடுத்துக்குவோம். இங்கே ஒரு குறிப்புங்க, எந்த பகுதியும் தீய பகுதி கிடையாது. அந்தந்த பகுதிக்கு ஏற்ற விஷயங்களை அங்கு நாம் செய்யும் போது அது நமக்கு மிகவும் நல்லதே நல்ல நன்மைகளை செய்யுங்க. மேலே ஒரு டயக்ராம் வரும் பாருங்க. அதில் பாசிட்டிவ் சிம்பிள் இருக்கிற பகுதிகளை நோட் பண்ணிக்கோங்க. இந்த பகுதிகள் நுழைவாசல் அமைக்க அவசியம். அதாவது வடகிழக்கில் உள்ள வடக்கு மற்றும் கிழக்கு பகுதிகள், தென்கிழக்கில் உள்ள தெற்கு பகுதியும் மற்றும் வடமேற்கில் உள்ள மேற்கு பகுதியும் நுழைவாசல் அமைக்க வேண்டிய பகுதிகள். இந்த நாலு பகுதிகளும் ஒன்று ஒரு மனையின் நுழைவாசலாக அமைவது மிகவும் சிறப்பு. அதே போல் இந்த டயக்ராமில் உள்ள நெகட்டிவ் சிம்பிள் பகுதிகளில் கண்டிப்பாக நுழைவாசல் அமைக்கக்கூடாது. இந்த பகுதிகளில் நுழைவாசல் அமைப்பதை தவிர்க்க வேண்டும். இங்கு சொன்ன நுழைவாசல் விதி ஒரு மனைக்கு மட்டுமல்லங்க, வீட்டின் பிரதான வாசலுக்கும் மற்றும் வீட்டில் உள்ள அனைத்து அறைகளுக்கும் இது தாங்க அடிப்படை விதி. நம்ம வீட்டோட பிரதான தலைவாசல் நிறைய பேர் நடுப்பகுதியான கிழக்கு, தெற்கு, மேற்கு மற்றும் வடக்கு பகுதிகளில் அமைச்சிருப்பாங்க. அப்படியும் அமைக்கலாம். ஆனால் அது நம்ம பாசிட்டிவ் சைடை சார்ந்து அமையணும். உதாரணத்துக்கு தெற்கு வாசல் வச்சு வீடு கட்டுறோம்னா அந்த வாசல் கிழக்கை சார்ந்த தெற்கு பகுதியாக அமையணுங்க. எந்த ஒரு இடத்தின் நுழைவு பகுதியும் இந்த விதிப்படி அமைச்சிங்கன்னா அது சிறப்பாக அமையுங்க, உங்களுக்கு மிகவும் சிறப்பாக இருக்கும். அடுத்து நம்ம வீட்டில் அறைகள், ரூம்ஸ் எப்படி அமைக்கிறதுன்னு பார்ப்போம். நம்ம வீட்டு அறைகளை பஞ்சபூத சக்திகள் கொண்டே அமைக்கணும். இதுதாங்க விதி. பஞ்சபூத சக்திகளை முதல்ல பார்க்கும்போது நெருப்பு, அதாவது அக்னி, அக்னி மூலைன்னு அப்படின்னு சொல்லுவாங்க. அக்னி மூலைன்னா நம்மளோட தென்கிழக்கு மூலை, அதான் அக்னி மூலை. இந்த இடத்துல சமையல் அறை அமைப்பது சிறப்பு. தென்கிழக்கு பகுதி நம்மளோட ஜீரண உறுப்புகளோடு சம்பந்தப்பட்ட இது. அதனால வீட்டில் தென்கிழக்கு பகுதியில் சமைக்கப்பட்ட உணவு நமது உடல் நலனை காக்கும். நெருப்பு சூடான இடம்ன்றனால நமக்கு சமைக்கிற சமையல் பொருட்களும் அவ்வளோ சீக்கிரம் கெட்டு போகாதுங்க. அதனால தான் இங்கே சமையலறை அமைக்கணும். அடுத்து நம்ம பார்க்கும்போது வடமேற்கு திசை. இது வாயு மூலைன்னு சொல்லுவாங்க. ஏன்னா காற்றுக்குரிய இடம் இது வடமேற்கு திசை. இங்கே வீட்டுக்கு வர விருந்தினர்களுக்கான ரூம் அமைக்கிறது சிறப்புங்க. காற்றுன்றது ஒரு இடத்துல இருக்காது, அது சுற்றிக்கிட்டே இருக்கும். அதனால் வந்து போகிற மாதிரி அமைப்புள்ள விஷயங்களை இங்கே வைக்கிறது சிறப்பாக இருக்கும். உதாரணத்துக்கு உங்கள் வீட்டில் உங்கள் பசங்க யாராவது வெளிநாட்டுக்கு போகணும், இல்லை வெளியூருக்கு வேலைக்கு போகணும் அப்படின்ற மாதிரி ஒரு இது இருந்ததுன்னா இந்த இடத்துல வச்சிங்கன்னா அவங்க சீக்கிரமே அந்த வேலையை தேடி போவாங்க. அது மாதிரி ஒரு வீட்டில் உங்கள் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகாமல் பொண்ணு இருந்து அதுக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகணும்னா இந்த பகுதியில் நம்ம வைக்கும் போது அவங்களுக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகி அவங்க வேறு வீட்டுக்கு போவாங்க. இது வந்து சுற்றிக்கிட்டே இருக்கிற இடம், மாறுதலுக்கான இடம். அதனால தாங்க இது விருந்தினருக்கான இடம்னு சொல்கிறோம். இது வெறும் உதாரணம் தாங்க. அந்தந்த விஷயங்களுக்கு அதற்கான முயற்சிகளே பலன் தரும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வடகிழக்கு திசை, வடகிழக்கு மூலை. இது நீர் தத்துவம். ஸோ நீருக்கான திசை. இங்கு கிணறு, போர்வெல் மற்றும் குளியல் அறைகள் இந்த மாதிரி நீர் சம்பந்தப்பட்ட விஷயங்களை அமைக்கிறது நல்லது. அது மட்டும் இல்லைங்க, வீட்டின் வட வடகிழக்கு பகுதியை ஆகாயம் ஆட்சி செய்கிறது. ஆகாயத்திலிருந்து பாசிட்டிவ் எனர்ஜி நம்ம வீட்டுக்குள்ள இந்த திசை வழியாக தான் உள்ளே வருது. அதனால தான் இந்த பகுதியை திறந்த நிலையிலும் விசாலமாகவும் இருக்க வேணும்னு சொல்கிறோம். இங்கே பூஜை அறை, தியானம், நல்ல காரியங்கள் செய்ய இந்த இடம் பயன்படுத்திக்கலாம். படிச்சுக்கிட்டு இருக்க குழந்தைகளுக்கான பெட்ரூமாக கூட இதை வச்சுக்கலாம். கடைசியாக நம்ம பார்க்குறது தென்மேற்கு திசை. தென்மேற்கு திசையோட இது இது நில அமைப்பை சார்ந்தது. மண் இது எவ் எல்லாவற்றையும் தாங்கக்கூடிய பகுதி. அதனால தான் இங்கே மாஸ்டர் பெட்ரூம் அமைக்கிறோம். இது ஆளுமை மிக்க பகுதி. அதனால தான் வீட்டில் எஜ வீட்டில் உள்ள எஜமான் தங்குற இடமா அமைக்கிறது சிறப்பு. இந்த இடத்த ஸ்டோர் ரூமாகவும் வீட்டில் உள்ள கனமான பொருள் வைக்கக்கூடிய அறையாகவும் இதை பயன்படுத்திக்கலாம்.
ஒரு முக்கிய குறிப்புங்க, இந்த தென்மேற்கு திசையில் எந்த ஒரு பள்ளமோ போரோ போடாமல் பார்த்துக்கோங்க. ஸோ இந்த பள்ளமோ போரோ இருந்ததுன்னா அது வீட்டோட வீட்டில் இருக்கிறவங்களோட வளர்ச்சியை கண்டிப்பாக பாதிக்கும். அதனால் இந்த இடம் எப்பவுமே மேடாகவே இருக்கணும், பள்ளமாக இருக்கக்கூடாது.
இந்த vasthu விதிகள் படி நம்ம வீடு கட்டும்போது பஞ்சபூதங்களோட சக்திகள் நம்ம வீட்டில் நிறைய இருக்குங்க. அது நமக்கு மிகவும் வளர்ச்சியை தரும், மகிழ்ச்சியான குடும்பத்தை அது உண்டாக்கும். vasthu என்பது ஒரு மிகப்பெரிய சப்ஜெக்ட்டுங்க. இதில் பேசிக்கான திங்ஸ் தான் நம்ம இந்த பகுதியில் பார்த்துருக்கோம். இன்னும் வரப்போகிற பகுதியில் vasthu குறிப்புகள் நிறைய நான் சொல்ல இருக்கேன். ஸோ இந்த ச சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கடைசியாக நம்ம vasthu பரிகாரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம வாஸ்துப்படி வீட்டை சரி செஞ்சுக்கிறது தான் அதுக்கான பரிகாரங்களாக அமையுங்க. ஆனால் ஒரு சில டைமில் நம்ம இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஒரு சில வீடுகளை முடியாத பட்சத்தில் நம்ம பரிகாரங்களாக என்ன செய்யணும், ஒரு சில விஷயங்கள் நான் சொல்கிறேன், முடிஞ்சால் சேர்ந்து பாருங்கள். வீட்டில் விளக்கேற்றி இருந்தால் எந்த ஒரு பிரச்சனையும் எப்பயுமே வராது. தீபம் எரிஞ்சு கொண்டே இருந்தால் நமக்கு பிரச்சனைகள் வராது. அதனால் முடிஞ்ச அளவு வீட்டில் ச பூஜை அறையில் ஒரு தீபத்தை ஏற்றி வைங்க. அதோட ஒளி நம்ம vasthu கோளாறுகளை போக்கி நம்ம முன்னேற்றத்தை கொண்டு போகும். அல்லது வேல்மாறல் இந்த பாடலை நம்மளும் படிக்கலாம், இல்லை நம்ம கேட்கவும் செய்யலாம். வீட்டில் காலையிலையும் இரவும் இந்த வேல்மாறல் பாடலை ஒலிக்க விட்டுட்டே இருங்க. கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும். vasthu கோளாறுகள் இருந்தாலும் அது தீர்க்கப்பட்டு உங்களுக்கு முன்னேற்றம் கொடுக்குங்க. நன்றி, வணக்கம். நான் உங்கள் Astro Gugan.